அதிமுகவின் இன்றைய நிலவரமெல்லாம் கலவரமாகவே இருக்கிறது. தலைவர் காலத்திலேயோ புரட்சி தலைவி காலத்திலேயோ எப்பொழுது இப்படி நடந்தது? இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இவ்வளவு மோசமான கைகலப்பு ஏற்பட்டது. இதை எப்படி அதிமுகவில் உதயகுமார் கண்டுகளித்தார்?
கருத்து மோதல்கள் நிச்சயமா இருக்குன்னா அங்க ஜனநாயகம் இருக்குன்னு அர்த்தம்.
அதிமுக அழிவை நோக்கிய பயணிக்கும் ஒட்டுமொத்த குறைகளுக்கும் ஒட்டுமொத்த கொந்தளிப்பும் ஒரே காரணம் பழனிசாமி தான். சிறு சிறு கட்சிகள் கூட, சீமான் கூட அதிமுகவை ஏளனமாக பார்க்கிறார், எள்ளி நகையாடுகிறார். இந்த நிலையெல்லாம் யாரால் ஏற்பட்டது? பழனிசாமியால் தானே ஏற்பட்டது. பழனிசாமி தலைமையில் அதிமுக சிறப்பா செயல்படாது, தன் சொந்த பலத்தையே இழந்திருக்கிறது. எடுத்து சொன்னாலும் பழனிசாமிக்கு தெரியவில்லை. ஜானகி அம்மாவை பற்றி பேசுவதற்கு பழனிசாமி அருகதையோ தகுதியோ தார்மீக கடமையோ இருக்கிறதா? ஜானகி அம்மையார் ஒரு இயக்கத்தின் ஒற்றுமையின் முழு உருவம். பழனிசாமி ஒரு நாடகம், கபட நாடகத்தை அரங்கேற்றுகிறார். இவர் எந்த நாடகத்தை எப்படி அரங்கினாலும் பழனிசாமி ஒரு பச்சோந்தி என்பது ஊர் உலகத்துக்கு நன்றாக தெரியும். ஐயா ops, Dinakaran, Sasikala அம்மையார, eps யாருங்க முதல்ல ஏத்துக்கிறது? eps நம்பி எல்லாம் நாங்க இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ops அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் திரு kavingar kannanji அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டம் பல்வேறு மாவட்டங்கள்ல நடைபெற்று வருகிறது. பல மாவட்டங்கள்ல தொடர்ந்து அந்த கைகலப்பு, வார்த்தை மோதல், இப்படி பல்வேறு சிக்கல் வந்த வண்ணம் இருக்கு.
ம் ம்
திருநெல்வேலி, மதுரை, மயிலாடுதுறை, கும்பகோணம், இப்படி பல்வேறு மாவட்டங்கள்ல முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்ட இடத்துல அவங்கள நோக்கி கேள்விகள் எழுப்புறாங்க.
ம் ம் ம்
அங்கேயே ஒரு 2 அணிகள், 3 அணிகளாக அவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம், கைகலப்பு இதெல்லாம் நடக்குது.
ம்
இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இன்றைய நிலவரமெல்லாம் கலவரமாகவே இருக்கிறது. இது இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் அமையும் என்பதை நாம் பல முறை பல விதங்களில் பல வழிகளில் சொல்லி வந்திருக்கிறோம். பழனிசாமி தலைமையில் அதிமுக சிறப்பா செயல்படாது, சிறந்த முறையில் நடைபெறாது என்பதை அறிந்திருந்த நபர்களில், கூட இருந்த நபர்களில் நாங்களும் இருந்திருக்கிறோம். அதனால் வெளியுலகுக்கு அவரை பற்றி தெரியாது, அவர் தலைமையை சரியா வழிநடத்தி செல்ல மாட்டார் என்பதை பல வழியில் சொல்லி வந்தோம். ஆனால் நாங்கள் சொல்லுவதையெல்லாம் இவர்கள் புலம்புகிறார்கள், இவர்களை வெளியேற்றி விட்டதனால் வேதனைகள் வெதும்புகிறார்கள் என்று சொல்லி மூடி மறைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு களத்திற்கு செல்லும் போதுதான், கள நிலவரத்திற்கு போகும்போதுதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பது என்பது கண்கூடாக தெரிகிறது. வெறும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பழனிசாமி ஒரு இயக்கத்தை நடத்திவிடலாம் என்று கனவுலோகத்தில் சஞ்சரித்து வாழ்ந்து வந்தார். ஆனால் களத்தில் போகும்போதுதான் சண்டையும் சச்சரவும் கைகலப்பும் அடிதடிகளும் ஏற்படுகிறது. அதிமுக வரலாற்றில் இப்படி என்றுமே என்றைக்குமே இருந்ததில்லை. யார் பேச்சையும் யாரும் இப்பொழுது கேட்பதில்லை. யார் சொல்லுவதையும் கேட்டு செயல்படுவதற்கு யாரும் தயாராக இல்லை. காரணம், தலைமை, நம்மை வழிநடத்தும் தலைமை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் என்ற நம்பிக்கை தொண்டர்களுக்கு இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவராக இருக்கிறவர்கள், ஆய்வு கூட்டங்களை நடத்த வருகிறவர்கள் பூசி மொழிகி அதிமுகவின் தொண்டனின் விருப்பத்தை கேட்பதற்கு பதிலாக இவர்களின் எண்ணத்தை அவர்கள் மேல் திணிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட தொண்டர்கள் கோபத்தில் கொந்தளிக்கிறார்கள், கைகலப்பில் ஈடுபடுகிறார்கள். அதனால் இந்த நிலவரம் எல்லாம் கலவரமாகவே தொடர்கிறது.
ஆனா முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர் பேசும்போது, இதை விட பெரிய கலவரம் எல்லாமே இதுக்கு முன்னாடி அதிமுக வரலாற்றுல நடந்திருக்கு, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, கலவரம் அதிகமா நடக்குதுன்னா இங்க வந்து ஜனநாயகம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம், ஜனநாயகம் வந்து ததும்பி வழியக்கூடிய ஒரு கட்சியா அதிமுக இருக்கு, அதனால இதெல்லாம் பெருசுபடுத்த வேண்டியதில்லை, டேக் it ஈஸியா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம். கீழே விழுந்தவன் மீசையில் மண் ஓட்டல அப்படின்னு சொல்லுவதை போல, இதுவரைக்கும் அதிமுகவில் புரட்சி தலைவர் காலத்திலேயோ புரட்சி தலைவி காலத்திலேயோ எப்பொழுது இப்படி நடந்தது? எந்த ஊழியர் கூட்டத்தில், எந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இவ்வளவு மோசமான கைகலப்பு ஏற்பட்டது? இதை எப்படி அதிமுகவில் உதயகுமார் கண்டுகளித்தார்? அதிமுகவில் ஒரு இப்பொழுது அடிதடி நடக்கிறது. உதயகுமாரை குறை சொல்லுகிறார்கள், செல்லூர் ராஜுவை குறை சொல்லுகிறார்கள், திண்டுக்கல் சீனிவாசனை குறை சொல்லுகிறார்கள், நத்தம் விஸ்வநாதனை குறை சொல்லுகிறார்கள், KP முனுசாமியை குறை சொல்லுகிறார்கள். இன்னும் பழனிசாமி களத்துக்கு வராதால் பழனிசாமி மாத்திரம்தான் சொல்லவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த குறைகளுக்கும் ஒட்டுமொத்த கொந்தளிப்பும் ஒரே காரணம் பழனிசாமி தான். இதை எப்படி இவர்கள் இன்னும் பூசி மொழுகுகிறார்கள், பூசி மறைக்கிறார்கள்? உண்மை நிலை என்ன என்பதை தெரியாமல் மீண்டும் மீண்டும் இவர்கள் இந்த உண்மை சம்பவத்தை மூடி மறுப்பதற்குண்டான வேலைகளவே செய்து கொண்டிருந்தால் அதிமுக மேலும் மேலும் அழிவை நோக்கிய பயணிக்கும். இந்த அழிவு எப்படி, அழிவிலிருந்து எப்படி மீட்டெடுப்பது, தொண்டர்களின் கோபத்தையும் கொந்தளிப்பையும் எப்படி அடக்குவது என்பதை இவர்கள் தெரியாத வரை, கள நிலவரம் இவர்களுக்கு புரியாத வரை அதிமுக அழிவை நோக்கிய பயணிக்கும். உதயகுமார் இல்ல, உதயகுமார் என்ன வானத்தில் இருந்து குதித்த தேவதூதரா, இல்ல மக்கள் செல்வாக்கு படைத்த மகோன்னத தலைவரா? ஏதோ பழனிசாமிக்கு ஜால்ரா தட்ட வேண்டும், அவர் கொடுக்கிற அற்ப பணத்தை வாங்கி கொண்டு ஆட்டையை போட வேண்டும் என்கிற வியாபாரிகள் எல்லாம் இப்பொழுது அதிமுகவில் வியாபித்து இருக்கிறார்கள். அதனால்தான் அதிமுகவின் வெற்றியை இவர்களால் பெற்றுத்தர முடியவில்லை.
நவம்பர் 27ஆம் தேதி நம்ம இந்த நேர்காணல் பேசிட்டு இருக்கிறோம். நவம்பர் 20ஆம் தேதி கூட்டத்துல கலந்துகிட்டு பேசின திண்டுக்கல் சீனிவாசன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அமையலன்னு மனம் நொந்து போய் வெந்து போய் இருக்கிறாரு.
ம் ம் ம்
கூட்டணிக்கு வர்றவங்க எல்லாம் 20 சீட்டு கொடு, 50 கோடி கொடு, 100 கோடி கொடு, இப்படி எல்லாம் கேட்கிறாங்க.
ம் ம் ம்
என்னைய வந்து பேசாம இருங்கன்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. இப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஒரு எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்கா முன்வைக்கிறது
ம் ஓப்பனாவே சொல்றார்.
சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
உண்மை அப்படித்தான் நடந்திருக்கிறது. மெகா கூட்டணி எடப்பாடியாரால் ஏன் வகுக்க முடியவில்லை? ஏனால் ஒரு கட்சி வெற்றியை பெற்று தரும், மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்கிற நம்பிக்கை இருந்தால்தான் பிற கட்சிகள் அந்த கட்சியுடன் கூட்டணிக்கு வருவார்கள். அப்படித்தான் புரட்சி தலைவர் காலத்தில் இருந்தது, அப்படித்தான் புரட்சி தலைவி காலத்தில் இருந்தது, அப்படித்தான் ஐயா OPS ஒருங்கிணைப்பாளராகவும் EPS இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கும் போதும் அதிமுகவின் கூட்டணிக்கு அனைவரும் காத்திருந்தார்கள். எப்பொழுது இவர்கள் அழைப்பார்கள் என்று ஏங்கி இருந்தார்கள். இன்றைக்கு இவர்கள் வழியே போய் அழைக்கிறார்கள், இவர்கள் தட்டு தாம்பலம் வைத்து கூட கூப்பிடுகிறார்கள். ஆனால் வருவார் இல்லை, வாழ்த்துவார் இல்லை, இவர் கண்டுகொள்வாரே இல்லை. விஜயை கூப்பிட்டால் அவர்கள் எங்களை தலைமையாக ஏற்றுக்கொள்வீர்களா, விஜயை முதல்வராக ஒத்துக்கொள்வீர்களா என்று புஸ்ஸி ஆனந்த் சொல்லுகிறார். திருமாவளவனை அழைத்தால் திருமாவளவன் என்ன சொல்லுகிறார்? இலவு காத்த கிளி போல் காத்திருக்காதீர்கள், நான் திமுக கூட்டணியில் வலுவாக இருக்கிறேன் என்கிறார். காங்கிரஸ் அழைத்தால் காங்கிரஸ் வந்து என்ன சொல்கிறது? முதலில் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் கட்சியை பலப்படுத்த பாருங்கள், பிறகு அடுத்த கட்சியை பற்றி பேசலாம் என்கிறது. சிறு சிறு கட்சிகள் கூட, சீமான் கூட அதிமுகவை ஏளனமாக பார்க்கிறார், எள்ளி நகையாடுகிறார். இந்த நிலையெல்லாம் யாரால் ஏற்பட்டது? பழனிசாமியால் தானே ஏற்பட்டது. இந்த பழனிசாமி எப்படி கூட்டணி அமைப்பார்? மெகா கூட்டணி எப்படி அதிமுகவிற்கு அமையும்? எங்கும் வெற்றி பெறாமல் தோல்வியை மட்டுமே, தொடர் தோல்விகளை மட்டுமே தொடர்ந்து சந்திக்கும் பழனிசாமி மெகா கூட்டணியை எப்படி அமைத்து விடுவார்? இவர்களிடம் வருவதற்கு கூட வந்தால் எங்களுக்கு 20 கொடு, 30 கொடு, 50 கோடி கொடு, 100 கோடி கொடு என்று கேட்டால் கோடிகளாவது மிஞ்சட்டும், பணமாவது தங்கட்டும் என்று பிற கட்சிகள் நினைப்பதைத்தான் திண்டுக்கல் சீனிவாசன் அப்பட்டமாக போட்டு உடைத்திருக்கிறார். ஆக அதிமுக இப்பொழுது தலைமை இல்லாமல் தத்தளிக்கிறது, தருதகலைகளின் பின்னால் தவியாய் தவிக்கிறது என்பதை திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லாமல் சொல்லுகிறார், புலம்பாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறார். அனைவரும் இதே கருத்து.
நம்ம தங்கமணி என்ன சொல்லுகிறார்? நம்மளுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் கலைந்து பிளவுகள் எல்லாம் மறந்து நாம் அனைவரும் ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்கிறார். நாம் சரியாக இருந்தால் பிற கட்சிகள் நம்மை மதிக்கும் என்று முனுசாமி சொல்லுகிறார். வெற்றி பெற வேண்டும் என்றால் நாமுக்குள் ஒற்றுமை முக்கியம் என்று வேலுமணி சொல்லுகிறார். இதையெல்லாம் பழனிசாமியிடம் சொல்லுவதற்கு பதிலாக தொண்டர்களிடம் சொல்லுகிறார். அப்பொழுது தொண்டர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எங்கள் பிரிந்திருக்கிறோம், பிளந்து கிடக்கிறோம், நீங்கள் தானே பிரிந்திருக்கிறீர்கள், நீங்கள் தானே கட்சியை பிளந்து வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் தானே கூறு போட்டு கொண்டாடுகிறீர்கள், அதிமுகவை அழிவு பாதைக்கு நீங்கள் தானே இழுத்து செல்லுகிறீர்கள், அதனால் நீங்கள் முதலில் பழனிசாமியிடம் போய் சொல்லுங்கள், அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த முயற்சி பண்ணுங்கள், கழகத்தை காப்பாற்றுங்கள் என்று தொண்டர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இருந்த பிரச்சனை, இபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இருந்த பிரச்சனை, இபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் இருந்த பிரச்சனை இப்பொழுது இபிஎஸ்க்கும் அதிமுக தொண்டர்களுக்குமான பிரச்சனையாக மாறி இருக்கு. அதனால் இவர்கள் வேறு வழி இல்லாமல் புலம்புவதை, மேடை மேடைக்கு புலம்புவதை தங்கள் வாடிக்கையாக மாற்றிக் கொண்டு விட்டார்கள்.
முனுசாமி அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்போது அதிமுகவுக்கு இது வாழ்வா சாவா தேர்தல், நம்ம எதிர்கட்சியாவேயே இருந்துறதா இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அது சர்ச்சையான பிறகு நான் அந்த பொருளை சொல்லல, அதிமுக வெற்றி பெறணுங்கிற பொருள்ல தான் சொன்னேன்னு சொல்லி ஒரு தன்னிலை விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்க?
அதாவது உண்மையை சொல்லிவிடுவது. அப்புறம் அந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் மேல்மட்டத்திலிருந்து நீ ஏன் இப்படி பேசினேன்னு சொல்லி கேள்வி வரும்போது நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று பூசி முழுகுவது. இந்த உண்மையை வேறு வழியில்லாமல் உலகத்திற்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். அதிமுக பழனிசாமியின் தலைமையில் அழிவை நோக்கி செல்லுகிறது. 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பாம்பாட்டி, படுதோல்வி பழனிசாமி என்று இருந்த பழனிசாமி அதிமுகவை எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதெல்லாம் தோல்வியை மட்டுமே சந்திக்கும் பழனிசாமியின் தலைமை அதிமுகவை தொடர் தோல்விகள் மூலம் அழிவு பாதைக்கு அழைத்து செல்கிறது. இப்படி ஒரு தொடர் தோல்விகளை இதுவரை அதிமுக வரலாற்றில் சந்தித்ததே இல்லை. அதை எப்படியாவது மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் பழனிசாமிக்கு ஒத்து ஊதினார்கள், உடன்பட்டார்கள். ஆனால் களத்தில் பழனிசாமியினுடைய தலைமை எடுபடவே இல்லை. கூட்டணி கட்சிகள் எவரும் பழனிசாமியை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வருவதாகவும் இல்லை. அதனால் பழனிசாமியிடம் போய் சொல்லி பார்த்தார்கள், மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைப்போம், ஒன்றிணைப்போம், ஒற்றுமைப்படுத்துவோம் என்று முக்கிய நிர்வாகிகள் சொல்லி பார்த்தார்கள். பழனிசாமி கேட்பதாக இல்லை. அப்ப இந்த சூழ்நிலை இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதிமுகவின் அழிவு என்பது நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை கண்டுவிட்டால் அதிமுகவை அழிவிலிருந்து இன்னும் யாரும் மீட்க முடியாது என்பது உண்மைதான். பிஜேபி வளர்ந்துவிடும், திமுக அசுர பலமாக மாறிவிடும், விஜய் வந்துவிட்டார், சீமான் இருக்கிறார். இந்த கட்சி ஏற்கனவே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக 3ஆம் இடம் 4ஆம் இடம் என்று பின்னோக்கி சென்று விட்டது. 1.5 கோடி உறுப்பினர்களை கொண்ட அதிமுக 82 லட்சம் வாக்குகளை கொண்டு பின்தங்கிவிட்டது. பழனிசாமி வகையராக்களும் பழனிசாமியும் என்ன சொன்னார்கள்? எங்களிடம் 2 கோடி வாக்கு, 2.5 கோடி வாக்கு வந்து விட்டது என்று சொன்னார்கள். இப்பொழுது 2,46,00,000 வாக்குகளுக்கு எங்களிடம் உறுப்பினர் கார்டை கொடுத்து விட்டோம் என்று புழுகு மூட்டைகளை புல்லரிக்காமல் அவிர்த்து விட்டார்கள். கிடைத்த வாக்கு என்ன? அதிமுகவுக்கு 82 லட்சம். கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஒரு 98 லட்சம் வாக்குத்தான் அதிமுகவுக்கு மொத்தமாக விழுந்திருக்கிறது. 1 கோடி வாக்கை கூட இவர்களால் பெற முடியவில்லை பாராளுமன்றம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதிமுக தன் சுயத்தை இழக்கிறது. பழனிசாமியின் தலைமையால் அதிமுக தன் சொந்த பலத்தையே இழந்திருக்கிறது என்பதை எடுத்து சொன்னாலும் பழனிசாமிக்கு தெரியவில்லை, எப்படி சொன்னாலும் பழனிசாமிக்கு புரியவில்லை என்பதை பொதுவெளியில் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி பேசினாவாது பழனிசாமிக்கு புரியுமா என்பதை சுட்டிக்காட்ட துணிந்திருக்கிறார்கள். வேறு வழியில்லாமல் தொண்டர்களிடம் பேசுகிறார்கள். அது பேசுபொருளாக மாறுகிறது, செய்தியாக மலர்கிறது. உடனே நாங்கள் அந்த அர்த்தத்தில் பேசவில்லை என்று மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். யார் எப்படி மாற்றினாலும் சரி, யார் எந்த கருத்தை முன்னுக்கு பின் முரணாக மாற்றிக்கொண்டாலும் சரி, அதிமுக இப்பொழுது தன்னுடைய சொந்த பலத்தை இழந்து தவியாய் தவிக்கிறது. பழனிசாமி தலைமை அதிமுகவை அழிவு பாதைக்கு அழைத்து செல்கிறது என்பதுதான் கள யதார்த்தம், அதுதான் உண்மை.
ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவில பல்வேறு ஸ்டேட்மெண்ட் முன்வைக்கிறாங்க.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு, ரஜினி அவர்களும் ஒரு கருத்து முன்வைக்கிறாரு, செல்லூர் ராஜு அவர்களும் ஒரு கருத்து முன்வைக்கிறாரு.
ம் ம் ம்
முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது இதை விட மோசமான தோல்வியை திமுக சந்திச்சிருக்கு, ஆனா திமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு.
ம்
அதே போல ஜானகி அம்மையார் எப்படி விட்டு கொடுத்தாங்களோ அதே போல விட்டு கொடுத்தாதான் அரசியல் நடத்த முடியும், அதுதான் அதிமுகவுக்கு தேவையும் கூட அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ம் ம் ம்.
அது யார் மனசுல வச்சு யார் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஜானகி அம்மாவை பற்றி பேசுவதற்கு பழனிசாமி அருகதையோ தகுதியோ தார்மீக கடமையோ இருக்கிறதா? ஜானகி அம்மையார் ஒரு இயக்கத்தின் ஒற்றுமையின் முழு உருவம். ஒற்றுமை அதிமுகவில் ஏற்பட்டதற்கு காரண கர்த்தா தன்னை தியாகம் செய்த தியாக தலைவி. யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது? தன்னை விட புரட்சி தலைவி அம்மாவிற்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து, உண்மையிலேயே மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருப்பது என்பதை தெரிந்து அதிமுகவை புரட்சி தலைவி அம்மாவிடம் ஒப்படைத்தார். அப்படி என்றால் அதிமுகவை பழனிசாமி தானே மக்கள் செல்வாக்கு படைத்திருக்கிற ஐயா ஓபிஎஸ்ஸிடம் ஒப்படைக்க வேண்டும். இன்றைக்கு அதிமுகவில் வாங்கிய வாக்குகளை விட, ஒவ்வொரு தொகுதியில் அதிமுக வாங்கிய வாக்குகளை விட அதிமுகவின் இன்னொரு முகமா இருந்து தனியா நின்று சுயேட்சை சின்னத்தில் நின்று ராமநாதபுரம் தொகுதியில் 3.5 லட்சம் வாக்குகளை பெற்று 34% வாக்குகளை தன்மையப்படுத்தியிருக்கிறார் என்றால், ஒரு தொகுதியில் அவரால் 34% வாக்குகளை பெற முடிகிறது என்றால், அதிமுக ஏதாவது ஒரு தொகுதியில் 30% தாண்டி வாக்குகளை பெற்றிருக்கிறதா? 20% கீழே தானே குறைந்திருக்கிறது. அப்பொழுது பழனிசாமி மக்கள் செல்வாக்கு இல்லை என்பதை உணர்ந்து பழனிசாமி தான் இப்பொழுது அதிமுகவை மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் பழனிசாமி ஜானகி அம்மாவுக்கு செய்கிற நன்றி கடன். இதுதான் உதாரணம். இதை விட்டுவிட்டு நீ மக்கள் செல்வாக்கே உனக்கு இல்லை, உனக்கு தலைவருக்கான தகுதியை
இதே கருத்தை தான் வந்து ரஜினி அவர்கள் அந்த காணொலி வாயிலா கலந்துகிட்டோம், அவரும் அதே கருத்தை தானே முன்வைக்கிறது.
அதாவது ரஜினி என்ன சொல்லுகிறார்? அதிமுகவை ஒன்றாக்க வேண்டும், அதிமுகவை நன்றாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஜானகி அம்மா தந்த தியாகத்தை செய்தார்கள். அந்த தியாகம் உண்மை. எதை அடிப்படையாக வைத்து? தன்னை விட மக்கள் செல்வாக்கு படைத்த ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை ஜானகி அம்மா உணர்ந்தார்ல, அதுதானே இதுக்கு பொருள், இதனுடைய நோக்கம் அதுதானே. அப்படி என்றால் இங்கு பழனிசாமி மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவரா, ஐயா OPS மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவரா? சேலம் தொகுதியிலேயே பழனிசாமியால் 30% வாக்குகளை தாண்ட முடிந்திருக்கிறதா? ஆனால் ராமநாதபுரத்தில், தேனியிலிருந்து ராமநாதபுரத்துக்கு சுயேட்சை சின்னத்தில் போய் நின்ற ஐயா OPS 34% வாக்குகளை தாண்டுகிறார் என்றால் அவர்தானே உண்மையிலே மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர். அப்படி என்றால் பழனிசாமி கட்சியை வந்து ஐயா OPS தானே ஒப்படைக்க வேண்டும். நீ ஏன் குறுக்கு சால் ஓட்ட முயற்சி பண்ற? நீ ஏன் உன்னை தன்னைத்தானே தலைவன் என்று தனக்கு தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறாய்? இதுதான் முரண்பாடு. ஜானகி அம்மாவிற்கு ஜானகி அம்மா அணியில் ஐயா OPS இருந்தார் என்று எத்தனை முறை நீ எள்ளி நகையாடி இருப்பார், எத்தனை முறை இதை கேவலமாக கருதி சொல்லி இருப்பார். இதே போல் நம்ம ராயப்பேட்டையில உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கூட்ட அரங்கிற்கு ஜானகி அம்மா நினைவு கூட்ட அரங்கு என்று போட வேண்டும், ஒட்டுமொத்த மாளிகைக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாளிகை என்று போட வேண்டும் என்று ஐயா OPS ஒரு ப்ரொபோசலை முன்வைத்து அதற்கு முன்னாள் அமைச்சர் பொன்னையன், நத்தம் விஸ்வநாதன் போன்றோரெல்லாம் தீர்மானத்தை ஏற்றி இந்த தீர்மானத்தை வைத்து ஏற்றுக்கொள்ளுங்கிற சூழ்நிலை வரும்போது அந்த தீர்மானத்தை அளித்தவர் பழனிசாமி. ஜானகி அம்மாவை அங்கீகரிக்க மறுத்தவர் பழனிசாமி. புரட்சி தலைவரையோ புரட்சி தலைவியோ ஏற்றுக்கொள்ள மறுத்தவர் பழனிசாமி. இப்பொழுது இது தேவையில்லை என்று எண்ணியவர் பழனிசாமி. ஆனால் இவற்றையெல்லாம் பூசி மறைப்பதற்காக, மூடி மறைப்பதற்காக ஜானகி அம்மாவை துதிபாடுகிறார். பழனிசாமி ஒரு நாடகம் நடத்துகிறார், கபட நாடகத்தை அரங்கேற்றுகிறார். இவர் எந்த நாடகத்தை எப்படி அரட்டினாலும் பழனிசாமி ஒரு பச்சோந்தி என்பது ஊர் உலகத்துக்கு நன்றாக தெரியும். அதிமுகவின் ஒரு அழிவு சக்தி, இது ஒரு துரோகத்தின் மறு உருவம். அதனால் பழனிசாமி தலைமையில் இருப்பதும் இயங்குவதும் அதிமுகவிற்கு நல்லதல்ல, அதிமுகவின் எதிர்காலத்திற்கும் அது நல்லது.
செல்லூர் ராஜு இந்த கூட்டத்தை முடிச்சிட்டு வரும்போது அதிமுகவிலிருந்து பிரிந்து போன தொண்டர்கள் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வந்து சேர்ந்துக்கலாம். ஆனா பிரிந்து போன தலைவர்கள் சேருவது குறித்து EPS முடிவு செய்வாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. யார மனசுல வச்சு
இவர்கள் வந்து ஐயா OPS, Dinakaran, Sasikala அம்மையார EPS ஏத்துக்கொண்ட, EPS யாருங்க முதல்ல ஏத்துக்கிறது? EPS நம்பி எல்லாம் நாங்க இல்லை, EPS கூப்பிடுவாரு, EPS எங்களை வரவே, அதெல்லாம் கற்பனையும் கிடையாது, கனவுலையும் கிடையாது. EPS ஒரு காலத்திலையும் நம்பி நாங்கள் வருவதற்கு தயாராக இல்லை. EPS இல்ல கட்சி. அதிமுக அழிந்து விடக்கூடாது, அதிமுக தொடர் தோல்விகளிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோமே ஒழிய EPS வலுப்படுத்துவது எங்களுடைய நோக்கமே அல்ல. போக EPS இந்த கட்சியில் தொடர்ந்து நீடித்தால், EPS முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்தித்தால் அது தோல்விதான். அது இணைந்ததுக்கு அப்புறமும் ஒற்றுமை பட்டதுக்கு அப்புறமும் EPS தலைமை என்றால் அது தோல்விதான், அதில் மாற்றமே கிடையாது. எங்களுடைய நோக்கம் பழனிசாமி இல்லாத அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக, ஒற்றுமையான அதிமுக. அது பழனிசாமி என்பது வந்து ஒரு அழிவு சக்தி. எப்படி திமுக அதிமுகவுக்கு ஒரு தீய சக்தியோ, கருணாநிதி எப்படி ஒரு புரட்சி தலைவருக்கு தீய சக்தியாக இருந்தாரோ, அதுபோல் இன்றைக்கு அதிமுகவின் துரோக சக்தி பழனிசாமி. தீய சக்தி திமுகவிடம் சேர்ந்து கொண்டு அதிமுகவின் அழிவு சக்தியாகவே மாறி இருக்கிறார் பழனிசாமி. அதனால் பழனிசாமி அப்புறப்படுத்தி விட்டுத்தான் அதிமுகவின் இணைப்பு சாத்தியம். அதை நோக்கித்தான் எங்களுடைய பயணம். அதனால செல்லூர் ராஜு, விஞ்ஞானி ராசு, இதெல்லாம் புலம்பல் பார்ட்டிகள். இந்த புலம்பலுக்கெல்லாம் நாம பெருசா மதிப்பு தர வேண்டியது.
நிறைவு கேள்வியாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் வந்து ஒரு தேதி ஒண்ணு சொல்றாரு.
ம்
வரக்கூடிய பிப்ரவரி மாசத்துக்கு எல்லாருமே ஒன்னா சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்
இதற்கு முன்பும் பல்வேறு தேதிகள் சொல்லப்பட்டிருக்கு. சசிகலாவும் சொல்லியிருக்கிறாங்க, OPS அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க அதிமுக ஒன்னா இணையும் அப்படின்னு.
ம் ம்
ஆனா அந்த பிப்ரவரி அப்படிங்கிறது இதை மையமா வச்சு சொன்னாங்க.
அதாவது இந்த பிப்ரவரி மார்ச்ங்கிறது வந்து ஒரு குருஷியல் பீரியட். இதுக்கப்புறம் அடுத்த பிப்ரவரி மார்ச்ங்கிறது தேர்தல் காலகட்டமா மாறி, அப்ப ஒரு வருஷ காலம்தான் இருக்கிறது. இந்த ஓராண்டுக்குள் அதிமுகவில் இருக்கக்கூடிய குளறுபடிகளையும் குழப்பத்தையும் மாற்றி அதிமுகவில் ஒற்றுமை முதலில் ஏற்படுத்த வேண்டும். இப்பொழுது OPS அணி பிரிந்திருக்கிறது, சசிகலா பிரிந்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் அதிமுக ஒற்றுமையுடன் ஒரு குடையின் கீழ், ஒரு தலைமையின் கீழ் இயங்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அப்ப பிரிவினையோ பிரிவையோ எல்லாம் மறந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அஜெண்டாவோடு இருக்கிறாங்க. அப்ப ஒற்றுமைப்படுத்துவதுங்கிறது காலத்தின் கட்டாயம். அதனால இந்த பிப்ரவரி மார்ச்ங்கிறது மிக மிக தேவையான பீரியட். இதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேற்றுமைகள் எல்லாம் மறந்து ஒன்று பற்றால் ஒன்று வாழ்வு என்பதை மட்டுமே நினைந்து அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதற்கான வேலைகளை மட்டுமே சிந்தித்து செயல்பட்டு இந்த ஓராண்டை நம்மளுக்கு சாதகமாக மாற்றி நம்மையும் பலப்படுத்தி கூட்டணியையும் வலுப்படுத்தி திமுகவை எதிர்க்கும் போதுதான் அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வரும். அதற்கான காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மார்ச்ங்கிறது. அதைத்தான் அண்ணன் வைத்திலிங்கமும் சுட்டி காட்டியிருக்கிறார், சொல்லி இருக்கிறார்.
இப்படி கழகத்தின் முன்னோர்களும் மூத்த தலைவர்களும் ஐயா ஒருங்கிணைப்பாளரும் ஏனையோர்களும் எல்லோரும் எதிர்பார்க்கிற ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு, ஒன்றுபட்ச அதிமுக ஏற்படும் போது பழனிசாமி போன்ற பச்சோந்திகளும் பச்சை துரோகிகளும் அப்புறப்படுத்தும் பொழுது அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வருவதற்குண்டான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற திமுகவின் ஆட்சி அலங்கோலம், அவர்களுடைய குடும்ப ஆட்சி, சுய தம்பட்டம், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, நிர்வாக சீர்கேடு, இப்படி நிறைய இருக்கிறது. இதை கேள்வி கேட்கும் இடத்தில் இருக்கிற அதிமுக கண்டும் காணாமலும் இருக்கிறது. பழனிசாமி தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி முன்னேற நினைக்கிறார். அதெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அதிமுகவை மட்டும் நாம் தாங்கி பிடிக்க வேண்டிய தேவை நிச்சயம் ஏற்பட்டிருக்கிறது. அது நிகழும், நடந்தே தீரும். அதிமுக ஒன்றிணையும் ஒருங்கிணையும் என்பதில் எங்களுக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அதிமுகவில் நடக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.